Hi friends, இது உங்களுடைய Magic Yoga. யோகா எல்லாருக்கும் தெரியும். அது என்ன Magic Yoga? எந்த விதமான முயற்சியோ பயிற்சியோ இல்லாமல் இதை செய்ய போகிறோம். அதனால தான் இது Magic Yoga. அப்போ என்ன தான் செய்யணும்? ஒவ்வொரு நாள் இரவும் தூங்க போகும்போது ஹெட்செட் போட்டுட்டு இந்த வீடியோவில் வரக்கூடிய விஷயங்களை கேட்டு, கேட்ட விஷயங்களை ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் வந்துடும். நீங்கள் தூங்கிட வேண்டியது தான். அப்போ இதை எத்தனை நாள் செய்யணும்? கண்டிப்பாக தொடர்ச்சியாக 45 நாட்கள் இதை செய்யணும். ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க போகும்போது மட்டும்தான் இதை செய்யணும். அப்படியே கேட்டுட்டே ஃபீல் பண்ணிட்டே தூங்கிடணும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக 45 நாட்கள் செய்யும்போது உங்களுடைய உடல் மன குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்துமே நீங்கள் வெளியில் வர முடியும். உங்களுடைய இந்த Magic Yoga மூலம் உங்கள் உடல் உறுப்புகளில் ஏற்படக்கூடிய எல்லா தொந்தரவுகளிலிருந்தும் நீங்கள் முழுசாக வெளியில் வர முடியும். இது உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மட்டுமல்ல, மனம் சார்ந்த குழப்பங்கள், ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் போன்ற விஷயங்கள்ல இருந்தும் உங்களை முழுசாக வெளியில் கொண்டு வந்துடும். இதில் ஒவ்வொரு உறுப்புக்குமான தனித்தனி வீடியோஸ் நம்ம இதில் தொடர்ச்சியாக வரப்போகுது. இதை கேட்டு நீங்கள் பலனடைஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை புதுசாக புனரமைச்சிக்க ஆண்டவன் அருள் செய்யட்டும். இப்போ சொல்லுங்க, இது உங்களுக்கெல்லாம் பிடிச்ச Magic Yoga தானே? நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நீங்களும் நாங்களும் பயனடைய சேனலை ஞாபகமாக Subscribe பண்ணுங்க. Thank you friends.